மக்களே, இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழி நல்லா மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து வெங்காயம் கொஞ்சம், புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், பட்டை கிராம்பு கொஞ்சம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறிவேப்பிலை, பூண்டு கொஞ்சம், மசால் பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேன். பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. புதினா இலை, மல்லித்தழை, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். வெங்காயம் நல்லா வதங்கினா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நான் அரைச்சி தாங்க சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி கறி சேர்த்துடலாங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டுக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்து வந்துருச்சுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க.
தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. கிண்டி விட்டு மூடி போட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டுங்க. அது இப்போ பார்த்துக்கலாங்க. பாருங்கள், கிரேவி நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுங்க. இது நல்லா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்குள்ள சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. மல்லித்தழை கொஞ்சம் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லா இருக்குங்க.